இது ஃபயர் அப்டேட். ஈரான் தாக்குதல் தொடங்கினதுலேருந்து 4வது வீடியோ. 3 வீடியோ ஆல்ரெடி போட்டுட்டோம். என்னென்ன ஃபர்ஸ்ட் ஃபேஸ் என்ன, செகண்ட் ஃபேஸ் என்ன அப்படிங்கிற வீடியோ எல்லாமே போட்டுட்டோம். ஸோ இதில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வேண்டியது, அமெரிக்கா உடனடியாக இஸ்ரேலுக்கு இன்னும் உதவி செய்யலையா? ஹைப்பர்சோனிக் மிசைலெல்லாம் ஈரான் பயன்படுத்திட்டாங்கன்னு சொல்கிறாங்களே, உண்மைதானா? எந்த இடத்துல இப்போ இஸ்ரேலுக்கு அதிகமாக அடி அப்படிங்கிறது விழ ஆரம்பிச்சிருக்கு? இஸ்ரேல் திருப்பி எதுவும் செய்யலையா? பல கேள்விகள், பல அப்டேட் அப்படிங்கிறது வந்திருக்கு. அந்த அப்டேட் தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கண்டிப்பாக உதவுவாங்க. என்ன நடந்தாலும் சரி, அமெரிக்கா ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. எப்பா இஸ்ரேல் பக்கம் வரக்கூடிய மிசைல்ஸ் எல்லாத்தையுமே வானத்திலே வச்சு போட்டு தள்ளுங்க அப்படிங்கிறது தான். இந்த உத்தரவு மட்டும் போதுமா? அதை அழிப்பதற்கு ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால், இப்போதைக்கு மிடில் ஈஸ்டில் இஸ்ரேலுக்கு உதவுற மாதிரியான ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியரை யார் கொண்டு நிப்பாட்டலை? அமெரிக்கா கொண்டு நிப்பாட்டலை. அதிகமான படைகள், ஒரு ஆயிரக்கணக்கான இராணுவ வீரர்களை மிடில் ஈஸ்ட்டுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி 2 தினங்களாகத்தான் அமெரிக்கா சொல்லிட்டு வராங்களே தவிர, ஒரு பவர்ஃபுல்லான படை அப்படிங்கிறத இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா அனுப்பலை. காரணம் என்ன? ஈரான் இவ்வளவு சீக்கிரம் அடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறத அமெரிக்காவும் கொஞ்சம் நம்பியிருக்காங்க. ஈரானும் அதே மாதிரி தான் அவங்களுடைய செய்கைகளும் இருந்தது. பெசஸ்கியன் அவர்கள் மேற்குலக நாடுகள் சொன்னதை நம்பிட்டாரு, அதனால் நாங்கள் விட்டுட்டோம், அதனால தான் நசருல்லா அவர்கள் கொல்லப்பட்டதற்கு காரணம் அப்படின்னு சொல்லணும்னா ஈரானுக்குள்ளேயே நிறைய பிரச்சனை வருது. அங்கேயே நிறைய பேர் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. அயத்தல்லா அவர்களுடைய அந்த ஒரு ஆட்சிக்கே பெரிய ஒரு பிரச்சனை வர்ற மாதிரி நெத்தன்யாகு அவர்கள் வேற இடையில வந்து பேசிட்டு போயிட்டாரு. இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்த அமெரிக்கா கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் இவ்வளோ பெரிய அட்டாக்கை நடத்துவாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. இந்த இடத்துல தான் ஈரான் அதை சரியாக பயன்படுத்தியிருக்காங்க. ஈரான் அவங்களுடைய ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபட்டா 1ஆக இருக்கட்டும், ஃபட்டா 2ஆக இருக்கட்டும், அதை பயன்படுத்தியிருக்காங்க. கரெக்டாக 12 நிமிஷத்தில் எங்களுடைய பெலிஸ்டிக்ஸ் மிசைல் இஸ்ரேலை போய் தாக்கும் அப்படின்னு சொல்லி ஈரான் சொன்னது எக்ஸாக்டாக நடந்திருந்துச்சு. 12லேருந்து 15 நிமிடங்கள்லேயே ஈரான் தாக்குதல் நடத்திட்டோம் அப்படின்னு சொன்னதுலேருந்து அந்த இடத்துல மிசைல் வந்து விழுந்ததுக்கு சரியாக டைமிங் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பாலஸ்தீனியர்கள் அங்கே வந்து விழுந்திருக்கும்ல மிசைல், அந்த மிசைலெல்லாம் எடுத்து ஈரான் வாழ்க, அயத்தலா வாழ்க, அவங்களுக்கான செல்ஃபி அப்படின்னு சொல்லி செல்ஃபி எடுக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ஈரானுடைய மிலிட்ரி அவங்களுடைய ஒஃபிஷியல் ட்விட்டர் பக்கத்துலலாம் வந்துட்டு, வாட், என்ன இஸ்ரேல் 99% இன்டர்செப்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன 1% கூட இன்டர்செப்ட் பண்ணலையே, இதுதான் எங்களுடைய பவர் அப்படின்னு சொல்லி பெரிய கேள்விகளுடன் இஸ்ரேலை பார்த்து கேள்விகளாக அடுக்கி வைக்கிறார்கள். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக களம் இறங்குவாங்க. ஆனால் அதே நேரத்தில் அமெரிக்காவுக்கு ஒரு எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. If US joins, America உள்ளே வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரானுக்கு எதிராக தாக்குதல் நடத்துனீங்க அப்படின்னா அமெரிக்காவினுடைய பேசஸ் ஈராக்கில் இருக்குது, அதே மாதிரி சிரியாவில் இருக்குது, இன்னும் நிறைய இடங்களில் இருக்குது. அந்த இடங்களில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய பேசஸை நாங்கள் அடிப்போம், நாங்கள் என்ன செய்வோம், ஒட்டு மொத்தமாக கொளுத்திடுவோம். எனவே அமெரிக்கா எதுவும் செய்யாமல் அப்படியே இருந்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிற அந்த எச்சரிக்கை தான். ஸோ அமெரிக்காவினுடைய பேசஸுக்கும் இப்போ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் மறுக்கவே முடியாது. ஆல்ரெடி ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் பேசஸ், சிரியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் பேசஸுக்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய கிளர்ச்சியாளர்கள் மிகப்பெரிய அளவில் என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க, காய் நகர்த்தினாங்க. கடைசியாக ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி முக்கியமான ஒரு அமெரிக்காவினுடைய ஏர்பேஸ் அங்கே இருக்கக்கூடிய கிளர்ச்சியாளர்கள் வழியாக தாக்கப்பட்டு அங்கிருந்து அமெரிக்காவினுடைய ஒட்டுமொத்தமான இராணுவ வீரர்கள் விரட்டி அடிக்கப்பட்டார்கள் அப்படிங்கிற செய்தி எல்லாமே நம்ம பார்த்தோம். ஸோ இந்த இடத்துல இருந்து அமெரிக்காவினுடைய ஏர்பேசஸும் அழிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை வந்திருப்பதால் இது லெபனன் இல்லாட்டி இஸ்ரேல் இல்லாட்டி ஈரான் இந்த 3 நாடுகள் கூட நிற்காது. ஈராக் பக்கமும் சிரியா பக்கமும் அந்த யுத்தம் படர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியுது. ஏன்னா இந்த 2 நாடுகளில் தான் அதிகமான இராணுவ பேசஸ் அமெரிக்கா வச்சிருக்காங்க. ஸோ இஸ்ரேல் கூட இணைந்து நாங்களும் கண்டிப்பாக என்ன செய்வோம், ஈரானுக்கு எதிரான தாக்குதலில் ஈடுபடுவோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா அறிவிக்கும் போது அமெரிக்காவுக்கான பிரச்சனை அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. அடுத்ததா ஈரான் முழுவதுமாக வாகனங்களுடைய பேரணி அப்படிங்கிறது இருக்குது. அங்கங்க ஃபுல்லாக டிராஃபிக் ஜாம் அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் இருக்குது, இன்னைக்கு நாளைக்கு அவ்வளோதான் ஈரானுக்கு அங்கே இருக்கக்கூடிய ஆயில் மற்றும் கேஸுக்கெல்லாம் கேரண்டி. நாளையிலேருந்து இஸ்ரேல் தாக்குதல் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கேஸ் ப்ரைஸ் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் கூட உங்கள் வீட்டில் காரு பைக் இருந்துச்சுன்னா போய் பெட்ரோல் டீசல் இருந்தால் ஃபில் பண்ணிக்கோங்க. காரணம் இருக்குது, மிடில் ஈஸ்டில் நடக்கக்கூடிய பிரச்சனை. நான் சொன்னேன், இந்தியாவினுடைய 80-85% ஆயில் நம்ம அங்கிருந்து தான் வாங்கிட்டு இருக்கோம். குறிப்பாக ஈரான்லாம் நம்முடைய நட்பு நாடு தான். ஒரு பக்கத்தில் நம்ம அவங்க கூட என்னெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம், உலக அரசியலில் அங்கிட்டும் இங்கிட்டும் சின்ன சின்ன உரசல் இருந்தாலும் நட்பாக பழகி வருகிறோம். ஸோ அவங்கக்கிட்ட இருந்து நம்ம கச்சா எண்ணெய் வாங்கிட்டு இருக்கோம். அது எல்லாமே நிற்கும் ராசாக்களா. அதுதான் இப்போ ஈரான்லேயே அங்கே நடந்துட்டுருக்கு. ஈரான் மக்களுக்கு தெரியுது, நாளைக்கு இங்கே அட்டாக் நடந்துருச்சுன்னா ஆயில் மற்றும் கேஸ் கிடைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும், இப்போவே ஃபில் பண்ணிக்கலாம்னு சொல்லி ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டேட் ஆஃப் வார் அப்படிங்கிறத ஈரான் அறிவித்ததாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. Not yet confirmed. State of war அப்படின்னா நாங்கள் ஃபுல் ஃப்ளெஜாக வாரில் ஈடுபட போகிறோம் அப்படிங்கிறது தான். பட் இப்போதைக்கு ஈரான் சொல்லியிருப்பது திருப்பி அடிக்காத, நான் உனக்கான பதிலடி தான் கொடுத்துருக்கேன், என்னை நீ அடித்த உன்னை நான் திருப்பி அடிச்சிருக்கேன், அவ்வளோதானே தவிர இதை இன்னும் பெருசாக மாற்றினா 1000 மடங்கு கூடுதலாக உன்னை அடிப்பேன் அப்படின்னு சொல்லி ஈரானுடைய எச்சரிக்கை இருக்குது. 20 5th generation F-35 விமானம் அப்படிங்கிறத நாங்கள் அழிச்சிட்டோங்கிற அறிவிப்பை ஈரான் கொடுத்துருக்காங்க. F-35 விமானம் 20ஆ? வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் வாய்ப்பு இல்லை. 20ஐயும் அழித்திருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் டேமேஜ் இருந்திருக்கலாம். பட் முக்கியமான ஏர்பேசஸ் மேலே அட்டாக் நடத்தினாங்க அப்படிங்கிறத பார்ட் 3ல நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அந்த ஏர்பேசஸில் நிப்பாட்டி வைக்கப்பட்டிருந்த விமானங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனைகள் வந்திருக்கும். பட் 20 F-35 விமானத்தை நாங்கள் அழிச்சிட்டோம், இது மிகப்பெரிய இழப்பு இஸ்ரேலுக்கு அப்படின்னு சொல்கிற இந்த செய்தியை இன்னும் இஸ்ரேல் கன்ஃபார்ம் பண்ணலை. பட் ஈரானுடன் இந்த செய்தி அப்படிங்கிறது வெளியாகி இருக்கிறது.
அயன்டோம் அப்படிங்கிறது ஒர்க் ஆகலை. ஃபட்டா 1, ஃபட்டா 2 அப்படிங்கிற அந்த மிசைல் எல்லாமே களமிறக்கியிருக்கிறது இப்போதைய ஈரான். அடுத்ததாக இஸ்ரேல் அறிவித்திருக்கக்கூடிய டெஃப்கான் 1 அப்படிங்கிறது தான். இந்த டெஃப்கான் 1 அப்படிங்கிறது வேறு எதுவுமே கிடையாதுங்க. டிஃபென்ஸ் ரெடினஸ் கண்டிஷன் அப்படிங்கிறது தான் டெஃப்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டிஃபென்ஸ் ரெடினஸ் கண்டிஷன் அப்படிங்கிறதுல நிறைய லேயர்ஸ் இருக்குது. டெஃப்கான் 5, 4, 3, 2, 1. 5 அப்படிங்கிறது மீடியம், நமக்கு பிரச்சனை இருக்குது, பட் பெரிய அளவில் நம்ம என்ன செய்ய மாட்டோம், ஃபுல் ஃப்ளெட்ஜ்டு வார்க்கு போக மாட்டோம் அப்படிங்கிறது தான். பட் டெஃப்கான் 1 அப்படிங்கிறது ரொம்ப ஹை அலர்ட். அதனால் நம்ம போருக்கு போகலாம், ஒருவேளை அணு ஆயுதங்களை கூட நம்ம பயன்படுத்த வேண்டியதாக வரலாம் அப்படிங்கிறது தான் டெஃப்கான் 1 அப்படிங்கிற அலர்ட். ஸோ இந்த அலர்ட் தான் இப்போ எங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது, இஸ்ரேலுக்குள்ளே கொடுக்கப்பட்டிருக்கிறது. டெஃப்கான் 1 அப்படிங்கிறத பொதுவாக இஸ்ரேல் அவ்வளோ சீக்கிரமாக கொடுக்க மாட்டாங்க. பட் இன்னைக்கு ஈரான் நடத்தின தாக்குதல், அதில் வந்த மிசைல்ஸ், நிறைய ஏர் பேசஸ், அங்கே இருக்கக்கூடிய மக்கள், பாம் ஷெல்டர்ஸில் அடுத்ததாக ஈரான் நடத்தக்கூடிய தாக்குதல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியலை. இன்னும் ஹிஸ்புல்லா தாக்குதலை ஆரம்பிக்கலை. இது எல்லாத்தையுமே கூட்டி கழிச்சு பார்க்கும்போது இது பெரிய ஸ்கேல் வார் தான். எனவே டெஃப்கான் 1 அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்கேலை நம்ம இனிஷியேட் பண்ணிடலாம்னு சொல்லி தான் இப்போ இஸ்ரேல் என்ன செஞ்சிருக்காங்க, டெஃப்கான் 1 அப்படிங்கிற அந்த அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. ஸோ டிஃபென்ஸ் ரெடினஸ் கண்டிஷன் 1 அப்படிங்கிறது ஹையஸ்ட் அலர்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த அலர்ட் இஸ்ரேல் முழுவதுமாக இனி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஃபுல் மொபிலைசேஷன் அப்படிங்கிறது இங்கிருந்து நம்ம பார்க்கலாம். ஃபுல் மொபிலைசேஷன் அப்படின்னா கண்டிப்பாக இஸ்ரேல் இருக்கக்கூடிய எல்லா ராணுவ வீரர்களும் ஒன்றிணைந்து ஈரானுக்கு எதிரான போர் நடத்துவது அப்படிங்கிறத இமீடியட்டாக செய்ய வேண்டியதாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் டெஃப்கான் 1னுடைய அடுத்த விரிவாக்கம். ஸோ அதே மாதிரி எவாக்கேஷன் அப்படிங்கிறதும் இருக்கும். கீ பர்சனல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, முக்கியமான நபர்கள், தலைவர்கள்லாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள எவாக்குவேட் பண்ணுறது, அவங்கள போர் பூமியிலிருந்து வேற எங்கேயாவது ஒரு சேஃபான பிளேஸுக்கு கொண்டு போகிறது அப்படிங்கிறதுலாம் இந்த டெஃப்கான் 1 போட்ட பிறகு தான் அவங்க செய்வாங்க. அது இப்போ எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ ஓவராலாக ஹைப்பர்சோனிக் மிசைல் அப்படிங்கிறத அனுப்பியிருக்காங்க. ஈரானுடைய தாக்குதல் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. சொல்லப்போனால் அமெரிக்காவால் எதுவும் செய்ய முடியாத நிலைமையில் இருக்காங்களா? அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பல் எதுவுமே மிடில் ஈஸ்டில் இல்லை. சரியான தருணத்தை ஈரான் பயன்படுத்தி இருக்கிறது. இஸ்ரேல் என்ன செய்வாங்க? அடுத்ததாக ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக Tamil Pokkishamத்தில் பகிரப்படும். ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது லேட் நைட் ஆனாலும் கொஞ்சம் ரிஃப்ரெஷ் பண்ணி பார்த்துக்கோங்க. காரணம் இருக்குது, நோட்டிஃபிகேஷன் எதுவுமே வராது. நம்ம வாட்ஸ்அப் சேனலில் நம்ம வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணோன்னு அதில் போட்டுடுறோம். ஸோ வாட்ஸ்அப் சேனல்லையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ன விக்கி, இஸ்ரேல் அடி வாங்குது சந்தோஷமா, ஈரான் அடி வாங்குது சந்தோஷமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அவங்கவுங்க கருத்துக்களை கேட்குறாங்க. ஈரான் அடி வாங்கினாலும் இஸ்ரேல் அடி வாங்கினாலும் இங்கே மனித உயிர் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. இங்கே யார் அடி வாங்குறாங்க, ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறதுல மனிதம் எங்கேயாவது மலருமா அப்படிங்கிறது மட்டும்தான் எதிர்பார்ப்பு. போர் நிறுத்தப்பட வேண்டும் என்பது தான் என்னுடையதும் உங்களுடையதும் எதிர்பார்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.